இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மாநில செயலாளர் அன்பழகனை மாற்ற வேண்டும். அதிமுக கூட்டத்தில் நிர்வாகிகள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு. அம்பேத்கர் பிறந்த தினம். அரசியல் கட்சியினர், சமூக அமைப்பினர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் வைத்து கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பு. வித்தியாசமான முறையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முத்தியால்பேட்டை காங்கிரஸ் பிரமுகர். அதிமுக மாநில செயலாளரை மாற்ற வேண்டும் என முத்தியால்பேட்டையில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள் கட்சி தலைமையை வலியுறுத்தியுள்ளனர். புதுச்சேரி அதிமுக சார்பில் பாராளுமன்ற தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் முத்தியால்பேட்டையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஊசுடு, காமராஜர் நகர், லாஸ்பேட்டை, முத்தியால்பேட்டை, தட்டாஞ்சாவடி, வில்லியனூர், மங்களம், உருளையன்பேட்டை தொகுதிகளைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது மாநில செயலாளர் அன்பழகன், அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் தங்களை தவிர அதிமுக சார்பில் பிரச்சாரத்திற்கு யாருக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாது என கடிதம் அனுப்பியுள்ளனர். இதனால் அதிமுகவிற்கு ஆதரவாக எங்களால் பிரச்சாரம் செய்ய முடியவில்லை. தொடர்ந்து கட்சிக்காரர்களை மாநில செயலாளர் அன்பழகன் புறக்கணித்து வருவதாக குற்றம் சாட்டினர். இதனால் அவரது செயல்பாடு கட்சிக்காக இல்லாமல் சுயநலத்தோடு தன் குடும்ப சொத்தாக கட்சியை அன்பழகன் நினைக்கிறார். மேலும் கட்சி தொண்டர்கள் மதிக்கப்படுவதில்லை. இதுபோன்ற அதிமுக செயலாளர் இருக்கும் வரை அதிமுக புதுச்சேரியில் வளராது, கட்சி முடங்கிவிடும். எனவே அதிமுக மாநில செயலாளர் பொறுப்பில் இருந்து அன்பழகனை மாற்ற வேண்டும் என தொகுதி நிர்வாகிகள் ஆவேசமாக தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன், அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் இந்த தேர்தலில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திடம் ரூபாய் 50 லட்சம், காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திடமிருந்து ரூபாய் 50 லட்சம் பெற்றுள்ளதாக மாநில நிர்வாகிகளை குற்றம் சாட்டியுள்ளனர். 1.5 லட்சம் தொண்டர்கள் உருவாக்கிய கட்சி சாராய கடையில் சால்னா கடை நடத்துபவரிடம் மாட்டிக்கொண்டு தவிப்பதாகவும், வாங்கிய காசில் இங்கே வீடு கட்டலாமா அங்கே வீடு வாங்கலாமா என்றுதான் மாநில செயலாளர் அன்பழகன் செயல்படுகிறார். மாநில செயலாளர் என்ற சுயமரியாதையை இழந்து கட்சியை அடமானம் வைக்கும் வகையில் அவர் செயல்படுகிறார். அதிமுக என்ன மாநில செயலாளரின் அப்பர் வீட்டு சொத்தா? கட்சியை வைத்து வியாபாரம் செய்யலாமா? இதனை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் ஏற்பார்களா? எதிரணிக்கு சாதகமாக அதிமுக டெபாசிட் வாங்கக்கூடாது என செயல்படுகிறார் என குற்றம் சாட்டிய வையாபுரி மணிகண்டன், நமச்சிவாயத்திடம் பணம் கேட்டு பேரம் பேசிய அனைத்து ஆடியோ வீடியோ என்னிடம் உள்ளது. அதிமுகவின் நலம் கருதி வெளியிடாமல் வைத்திருக்கிறேன். தேர்தலுக்காக கட்சி கொடுத்த பணத்தையும் வேட்பாளர் கொடுத்த பணத்தையும் செலவு செய்யவில்லை என கடுமையாக சாடினார்.
புதுச்சேரி ஜிப்மரில் SC, ST மற்றும் சிறுபான்மையினர் நலச்சங்கத்தின் சார்பில் இந்தியாவின் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 133வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்தியாவின் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 133வது பிறந்தநாள் விழா புதுச்சேரி ஜிப்மரில் SC, ST மற்றும் சிறுபான்மையினர் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஜிப்மரின் இயக்குநர் டாக்டர் ராகேஷ் அகர்வால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் லால்குடி நாராயணன், மூத்த பேராசிரியர் டீன் கல்வியாளர் டாக்டர் விக்ரம் கேட், டாக்டர் பேராசிரியர் கௌதம் ராய், ஜிப்மர் துணை இயக்குநர் டாக்டர் கிருஷ்ணன் கோபால் கோயல், பேராசிரியர் SC ST liaison அதிகாரி வினோத்குமார் சாஹா, ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் டாக்டர் ரவீந்திரன், பேராசிரியர் SC ST grievance அதிகாரி லெனின் பாபு, மூத்த நிர்வாக அதிகாரி ஹவா சிங் சங்கரேஸ்வரி, உயர் செவிலியர் அதிகாரி மற்றும் ஜிப்மர் SC ST சிறுபான்மையினர் குறைதீர்க்கும் குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இறுதியாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு மதன் நன்றி கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஜிப்மர் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி காங்கிரஸ் பிரமுகர் வெற்றிலை பாக்கு மற்றும் வாழைப்பழம் வைத்து சாலையில் சென்ற வாக்காளர்களிடம் கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வேட்பாளர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இதனிடையே வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியின் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ராஜேந்திரன் முத்தியால்பேட்டை சந்திப்பில் சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் மற்றும் பேருந்தில் சென்ற பயணிகளிடம் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி வெற்றிலை பாக்கு மற்றும் வாழைப்பழம் வழங்கி கை சின்னத்திற்கு வித்தியாசமான முறையில் வாக்குகளை சேகரித்தார். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு கூடப்பாக்கம் பகுதியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜகவினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் மாஸ்கோ உத்தரவாகினிபேட் பகுதி பரப்புரையில் மக்கள்தான் மிகப்பெரிய ஊழல்வாதி என்று பேசினார். நடைபெற இருக்கின்ற 2024 ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் மாஸ்கோ வாலி சின்னத்தில் போட்டியிடுகிறார். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வாலி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த இவர் நேற்று உத்தரவாகினிபேட் பகுதியில் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது அவர் பேசுகையில், மக்கள்தான் மிகப்பெரிய ஊழல்வாதி, அரசியல்வாதிகள் இல்லை.
அரசாங்க ஊழியர்கள் இல்லை என்று பேசினார். மேலும் ஒரு அரசியல்வாதி ஓட்டு கேட்டு வரும்பொழுது முகம் தெரியவில்லை, அவர் நல்லது எதுவும் எங்களுக்கு செய்யவில்லை, எங்களுக்கு பணம் கொடுக்கவில்லை என்று சொல்லும் போது அந்த அரசியல்வாதி தன்னுடைய நிலத்தை விற்று, தன் வீட்டை விற்று மற்றும் தன் பொண்டாட்டி நகையை விற்று வட்டிக்கு கடன் வாங்கி ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட மக்கள் அந்த அரசியல்வாதி ஊழல் செய்து விட்டார் என்று புலம்புகின்றனர். மேலும் அவரை எதிர்த்து போராட்டம் செய்கின்றனர். பொதுமக்கள் நினைத்தால் பணம் வாங்காமல் ஒரு சாமானியனை, நல்ல பண்புள்ள மனிதரை வெற்றி பெற செய்தால் அப்பொழுது பொதுமக்களுக்கு வேண்டிய அனைத்து அடிப்படை வசதிகளும் வேலை வாய்ப்புகளும் நியாயமான முறையில் கிடைக்கும் என்றும் பேசினார். புதுச்சேரியில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க பிரச்சார வாகனத்தில் வந்து பிரச்சாரம் செய்த திமுக மாணவர் அணியினருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சட்ட மாமேதை அம்பேத்கரின் 144வது பிறந்த நாள் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனிடையே விக்டர் சிமோனியல் வீதியில் உள்ள சட்டப்பேரவை எதிரே அமைந்துள்ள அம்பேத்கரின் சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்புகள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தங்கள் கட்சி கொடிகளுடன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க சட்டப்பேரவை அருகே நின்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கு பிரச்சார வாகனத்தில் வந்த திமுக மாணவர் அணியினர் நாம் தமிழர் கட்சியினர் நிற்கும் இடம் அருகே வந்து இந்திய கூட்டணி வேட்பாளருக்கு வாக்கு சேகரித்தனர். இதனால் நாம் தமிழர் கட்சியினர் இங்கு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்துள்ளோம், இங்கு வாக்கு சேகரிப்பது சரியல்ல என திமுகவினரிடம் முறையிட்டனர். இதை சற்றும் பொருட்படுத்தாத திமுகவினர் தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ஆத்திரமடைந்த நாம் தமிழர் கட்சியினர் திமுக நிர்வாகிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளும் அளவிற்கு ஆக்ரோஷமாக வாக்குவாதம் செய்தனர். இதனை கண்டு அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து அங்கிருந்து கலைய செய்து அனுப்பி வைத்தனர். இரு கட்சியினரிடையே ஏற்பட்ட இந்த கடுமையான வாக்குவாதம் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி முழுவதும் முன்னாள் ராணுவ வீரர் உலகநாதன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட ஜிப்மர் மருத்துவமனை அருகில் இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் பிரதான சாலைகளில் உள்ள கடைகள் மற்றும் வீடுகளில் உழவர்கரை மாவட்ட பாஜக வர்த்தக பிரிவு அமைப்பாளர் முன்னாள் ராணுவ வீரர் உலகநாதன் தலைமையில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் மத்திய மற்றும் மாநில அரசின் சாதனைகளை எடுத்து கூறி பல்வேறு வாக்குறுதிகளை அளித்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். மேலும் வாக்காளர்களையும் பொதுமக்களையும் கவரும் வண்ணம் அப்பகுதியில் உள்ள ஆடைகள் அயனிங் செய்யும் கடைக்கு சென்று துணிகளை அயன் செய்தவாறே வாக்குகளை சேகரித்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசூர்பேட், கரசூர், துத்திப்பட்டு உள்ளிட்ட பகுதியில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முழுவதும் பாஜக கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி தீவிரமாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் அரசூர்பேட், கரசூர், துத்திப்பட்டு ஆகிய பகுதிகள் முழுவதும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அமைச்சர் சாய்ஜே சரவணகுமாருக்கு அப்பகுதி மக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி பொறுப்பாளர் கர்ணன், இளவரசன், அன்பு, செல்வராசு, சிலம்பரசன், தமிழ் உட்பட தொகுதி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு கரசூர் பகுதியில் முன்னாள் எம்எல்ஏ பாஜக மாநில துணைத் தலைவர் தீப்பாய்ந்தான் தலைமையில் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு கரசூர் பகுதியில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு முன்னாள் எம்எல்ஏவும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவருமான தீப்பாய்ந்தான் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் சுமார் 200க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வாசு, ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கிருஷ்ணன், பொறியாளர் வெங்கடாச்சலம், வீரப்பன், திருமால், அபிமன்னன், ராமகிருஷ்ணன், குப்புசாமி, குருமாம்பேட் தண்டபாணி மற்றும் மகளிர்கள் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தமிழ் புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் மூலவர் மற்றும் உற்சவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். தமிழ் புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தமிழ் புத்தாண்டையொட்டி காலை முதல் பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து முழு முதற் கடவுளான விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் பழங்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நிதியை அவர்களுக்காக முழுமையாக செய்து வருவதாக தேர்தல் பிரச்சாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலுக்காக இன்னும் 5 நாட்களாக உள்ள நிலையில் புதுச்சேரியில் அரசியல் கட்சியினர் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் புதுச்சேரியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நெட்டப்பாக்கம் தொகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரி சிறப்பான வளர்ச்சியடைய வேண்டும் என்பது தனது ஆசை என்றும் அதற்கு அதிக நிதி தேவைப்படுகிறது, அதற்கு நமது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் எனவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நிதியை முழுமையாக செலவு செய்த ஒரே அரசு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுதான் என பெருமையாக கூறினார்.
அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு மாநில கழக செயலாளர் ஓம் சக்தி சேகர் உழவர்கரை மற்றும் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது பேசிய ஓம் சக்தி சேகர், இந்த தேர்தல் நமது மாநிலம் மற்றும் இந்திய நாடு வளமானதாகவும் பாதுகாப்புடனும் திகழ்ந்திட நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பிரச்சாரம் செய்ய வேண்டிய தேர்தல். பிரதமர் நரேந்திர மோடியால் மட்டுமே வலிமையான வளமான பாரதத்தை உருவாக்க முடியும். காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளது. இதனை 50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தபோது செய்து முடிக்காதது ஏன்? இப்போது நாங்கள் செய்வோம் என்று சொல்வது பொதுமக்களை ஏமாற்றும் செயல். 2019 நாடாளுமன்ற தேர்தலை போல திமுக கூட்டணி கட்சிகளின் ஏமாற்று வேலை இந்த தேர்தலில் எடுபடாது. தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகம் புதுச்சேரியில் வரலாற்று வெற்றியை பெறும். 5 ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்த வைத்திலிங்கம் புதுச்சேரி மாநிலத்திற்கு எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை. மேலும் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் நிறுத்தப்பட்ட மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் மற்றும் மகளிர் உதவித்தொகை, பெண் குழந்தைகளுக்கு 50,000 வாய்ப்பு தொகை உள்ளிட்ட மகத்தான திட்டங்களை முதல்வர் ரங்கசாமி செய்துள்ளார். எனவே நாம் அனைவரும் தாமரை சின்னத்தை தவிர வேறு எந்த சின்னத்திற்கும் வாக்களிக்க கூடாது என்றார். புதுச்சேரியில் அரியாங்குப்பம் தொகுதியில் அதிமுக வேட்பாளருக்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அப்பகுதியில் உள்ள சிறுவர்களுடன் கிரிக்கெட் விளையாடினார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து புதுச்சேரி முழுவதும் அதிமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட காக்காயந்தோப்பு பகுதியில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னதாக வாக்கு சேகரிக்க வந்த ரவி பாண்டுரங்கனுக்கு அப்பகுதி நிர்வாகிகள் மேளதாளம் முழங்க பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்தும் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து வீடு வீடாக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த ரவி பாண்டுரங்கன் அப்பகுதியில் கிரிக்கெட் விளையாடிய சிறுவர்களுடன் இணைந்து கிரிக்கெட் விளையாடி மகிழ்ந்தார். அப்போது தொகுதி செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், நிர்வாகிகள் ஜீவா, குமரா, காண்டிபன், பன்னீர்செல்வம், பாலு, ஜெயக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மாநில செயலாளர் அன்பழகனை மாற்ற வேண்டும். அதிமுக கூட்டத்தில் நிர்வாகிகள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு. அம்பேத்கர் பிறந்த தினம். அரசியல் கட்சியினர், சமூக அமைப்பினர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் வைத்து கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பு. வித்தியாசமான முறையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முத்தியால்பேட்டை காங்கிரஸ் பிரமுகர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.